அது ஒரு முதியோர் இல்லம். ஆனந்தி மணி ஐந்து ஆகியாச்சு என்று படபடவென எழுந்தாள். பரபரப்பாக தனது வேலைகளை கவனிக்கத் தொடங்கினாள். எல்லா முதியோர்களையும் அவரவர் அறையில் சென்று நலம் விசாரித்தாள். ஆனந்தி என்றால் அங்குள்ள எல்லா முதியோருக்கும் ரொம்ப பிடிக்கும். அவள் அங்குள்ள முதியோர்களை தனது சொந்த தாய் தந்தை போல அன்புடனும் அக்கறையுடனும் கவனித்து வந்தாள். ஆனால் தனது கடந்த கால வாழ்க்கை பற்றி தினமும் ஒரு தடவையாவது யோசித்து கண்ணீர் வடிப்பாள். அந்த முதியோர் இல்லத்திற்கு ஒரு பெயரும் உண்டு. ரோஜாவனம் முதியோர் இல்லம். அந்த இல்லத்தில் முதியோர்கள் யாராவது இறந்தால் அவர்கள் அடக்கம் செய்த இடத்தில் சிறிது நாட்களுக்கு பிறகு ஒரு ரோஜா செடியை நட்டு வளர்ப்பார்கள். மொத்தத்தில் அந்த முதியோர் இல்லம் சுற்றி நிறைய ரோஜா செடிகள் இருக்கும். அந்த முதியோர் இல்லம் ஒரு பூந்தோட்டமாகத்தான் காட்சி அளிக்கும். ஆனந்தி தினமும் காலையில் அந்த ரோஜா செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி ஒவ்வொரு செடியையும் பெயர் வைத்து அழைத்து ஏதாவது பேசிக்கொண்டு இருப்பாள். ஒரு நாள் திடீரென அமுதா ஆனந்தி ஆனந்தி என்று கூப்பிட்டு கொண்டே வந்தாள். ஆனந்தி, உன்னை மேனேஜர் அம்மா கூப்பிடுகிறார் என்று சொன்னாள். ஆனந்தியும் உடனே அங்கு சென்றாள். இங்க வா ஆனந்தி என்று செண்பகம் கூப்பிட்டாள். இவர் சதாசிவம், இவர் நமது இல்லத்திற்கு புதிதாய் வந்து இருக்கிறார். இவரை நீதான் கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று அழைத்து சொல் என்றாள். ஆனந்தி அவரை அழைத்து சென்றாள். ஒரு இருக்கையில் போய் அமர்ந்தாள். நமது அப்பா பெயரும் சதாசிவம் தானே, இப்போ எப்படி இருக்கிறாங்களோ என்று நினைத்து கடந்த கால வாழ்க்கைக்கு போனாள் ஆனந்தி. சதாசிவம் சரஸ்வதி தம்பதிகளுக்கு ஐந்து பிள்ளைகள். முதல் நான்கு பிள்ளைகளும் பையன்கள். ஒரு பெண் கிடைக்க வேண்டும் என்று வேண்டாத கடவுளும் போகாத கோவிலும் இல்லை. கடைசியாக ஆனந்தி வந்து பிறந்தாள். மிகவும் செல்லமாக வளர்ந்தாள். அண்ணன்களுக்கும் செல்ல தங்கையாக வளர்ந்தாள். ஆனந்தி கேட்டு எதுவும் இல்லை என்று சொல்ல மாட்டார்கள். அப்படி ஒரு வசதியான குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவள் ஆனந்தி.
பள்ளி படிப்பை முடித்து கல்லூரி படிப்பை தொடர்ந்தாள். கல்லூரி படிக்கும் போது ஆனந்த் என்று கூட படிக்கும் பையனை காதலித்து வந்தாள். இந்த விஷயம் ஆனந்தி வீட்டிற்கு தெரிந்ததும் அவனை பற்றி விசாரித்தனர். அவனுடைய கேரக்டர் சரியில்லை, பணத்துக்காக எதையும் பண்ணுவான் என்று ஊரில் உள்ளவர்கள் சொன்னார்கள். ஆனந்தியிடம் அவளது அண்ணன்கள் அவன் சரியில்லை என்று எவ்வளவு எடுத்து கூறியும் அவள் கேட்கவில்லை. தனது வீட்டில் திருமணம் செய்து தரமாட்டார்கள் என்று நினைத்து ஆனந்தி ஆனந்துடனே சென்று விட்டாள். ஆனந்தி அப்பா மகளை நினைத்து துடித்தார். இனி அவள் எனக்கு மகளும் இல்லை, இந்த வீட்டில் உள்ள யாரும் இனி அவளிடம் பேசக்கூடாது, அப்படி பேச விருப்பம் உள்ளவர்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்லிவிட்டார். முதலில் ஆனந்தியை ஆனந்த் நன்றாக கவனித்து வந்தான். போக போக அவன் நடவடிக்கை சரியில்லை. ஆனந்தி அணிந்திருந்த நகைகளை எல்லாம் விற்று தீர்த்தான். கடைசியாக ஒரு நாள் வெளியூருக்கு சென்று வருகிறேன் என்று போனவன் ஆறு மாதம் ஆகியும் திரும்பி வரவில்லை. எந்த போனும் பண்ணவில்லை. ஆனந்தி அப்போதுதான் உணர்ந்தாள், ஆனந்த் நல்லவன் இல்லை என்று, இனியும் அவனை நம்பக்கூடாது என்று தனது தோழிகள் மூலம் இந்த முதியோர் இல்லத்திற்கு வந்து சேவை செய்து வருகிறாள். கடந்த கால வாழ்க்கையை நினைத்து அழுதாள். பிறகு முதியோர்களை கவனிக்க சென்று விட்டாள். சில வருடங்களுக்கு பிறகு செண்பக அம்மா அழைக்கிறார் என்று ஆனந்தியை அமுதா கூப்பிட்டாள். அங்கே ஆனந்தி போனாள். இங்க வா ஆனந்தி, இவங்க யாரென்று தெரிகிறதா? இந்த முதியோர் இல்லத்தை வைத்து நடத்துகின்றவர்கள். இவங்க நம்ம இல்லத்திற்கு நிறைய உதவி செய்து இருக்கிறார்கள் என்று செண்பகம் சொன்னாள். ஆனந்தி வணக்கம் என்று சொல்ல அவர்கள் முகத்தை பார்த்தாள். சதாசிவம் சரஸ்வதியும் அவளை பார்த்தனர். ஒரே ஆச்சரியம். அவர் ஆனந்தி அப்பா அம்மா என்னை மன்னித்து விடுங்கள் என்று அவர்கள் காலில் விழுந்து அழுதாள். அவன் உன்னை விட்டு போய்விட்டான் என்று தெரியும், ஆனால் நீ எங்கு இருக்கிறாய் என்று தெரியாது. உன்னை எங்கு எல்லாமோ தேடினோம், உன்னை பற்றி எந்த தகவலும் தெரியவில்லை. நாங்கள் இவ்வளவு நாளும் உன்னை இழந்து நடைப்பிணமாய்தான் வாழுறோம். நீ இனி எங்கள் கூடையே வந்து விடுமா என்று அழுதனர். அண்ணன்கள் எல்லாம் உன்னை காணாமல் தவிக்கின்றனர், எங்கள் உடனேயே வந்துவிடு என்று எவ்வளவு கெஞ்சியும் ஆனந்தி வர மறுத்துவிட்டாள். நான் இங்கு இருந்த நாட்கள் கொஞ்சம்தான், ஆனால் மன நிறைவோடு இருந்தேன். எனக்கு இந்த சந்தோஷம் மட்டுமே போதும், என்னை வற்புறுத்தாதீர்கள் அம்மா அப்பா என்று கேட்டுக்கொண்டாள்.
சதாசிவமும் சரஸ்வதியும் அவளை பிறகு வற்புறுத்தவில்லை. வீட்டுக்கு கிளம்பிவிட்டனர். வீட்டிற்கு போனதும் தனது மகன்களிடம் நடந்ததை இருவரும் கூறினார் கூறினார்கள். எல்லோரும் சேர்ந்து ஒரு முடிவு ஒரு முடிவு எடுத்தனர். மறுநாள் முதியோர் இல்லத்திற்கு அனைவரும் சென்றனர். ஆனந்திக்கு அனைவரும் பார்த்ததும் அவ்வளவு சந்தோஷம். சதாசிவம் பேசத் தொடங்கினார். உனக்கு சிறுவயதிலிருந்தே முதியோர்களை கவனிப்பது ரொம்ப பிடிக்கும். அதனால் உனக்கு தெரியாமல் இந்த முதியோர் இல்லத்தை தொடங்கினோம். ஒரு சரியான நேரத்தில் இதை உன்கிட்ட சொல்லலாம் என்று நினைத்தோம். ஆனால் எல்லாம் கைமீறி விட்டது. நீ போன பிறகு இப்போதான் இங்கே வருகிறோம். அதற்கு முன்னால் வார் மாதத்திற்கு ஒரு முறையாவது இங்கு வந்து இங்குள்ளவர்களை நலம் விசாரித்து போவோம். ஆனால் இப்போதான் இங்கு வருகிறோம். இனி இந்த முதியோர் இல்லத்திற்கான எல்லா பொறுப்பும் உன்னுடையது, உனக்கே சொந்தம். உன் பெயரில்தான் இந்த சொத்து இருக்கிறது என்று சதாசிவம் சொன்னார். ஆனந்திக்கு பதில் சொல்ல வரவில்லை. அங்கே உள்ள ரோஜா செடிகள் எல்லாம் சந்தோஷத்தில் மலர்களை ஆனந்தி மேலே தூவியது.